சமமான வீரர்கள் தான் இந்த மாடுபுடி வீரர்கள் ஆனா அந்த மாடுபுடி வீரர்களுக்கு இந்த தமிழக அரசு கொடுக்கக்கூடிய மரியாதை ரொம்ப அற்புதம் ஒரு ராணுவ வீரருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே இந்த மாடுபுடி ஏன்னா ஒரு தமிழனுடைய ஒரு பாரம்பரிய கலாச்சார ஒரு கலை ஆனா நேற்று பாத்துங்க முந்தா நாள் நடந்த விளையாட்டுல பிரவீன் என்ற ஒரு இளைஞர் ஒரு வீரர் இறந்துட்டாரு ஆனா தமிழக அரசு சாராயம் குடிச்சு இருந்தவங்களுக்கு கூட பத்து லட்சம் ரூபாய் அந்த ராணுவ வீரருக்கு சமமாக களமாடக்கூடிய நம்மளுடைய மாறுபடி வீரருக்கு வெறும் லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க ஒரு எவ்வளவு பெரிய ஒரு திறந்தாலும் ஒரு விஷயம் பாருங்க ஒரு இவ்வளவு பெரிய ஏன்னா குத்தனா சத்துரும் தெரிஞ்சியும் போய் பூடிச்சு அடக்கி வீரத்தை படை சாத்த வேண்டும் என்பதற்காக செய்யலாம் ஆனா அப்படிப்பட்ட வீரர்களுக்கு வெறும் மூணு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க ஏன் அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் அறிவிக்க கூடாதா நம்ம பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிற நம்ம அரசு குடி வீரர்களுக்கு ஏன் அறிவிக்க கூடாது மாடு குடி வீரர்களை மேல உட்காந்து பேசுறாங்க பாருங்க என்ன இது ஒரு வீரயா அதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு விளையாட்டு கிரிக்கெட் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய வீர விளையாட்டே கிடையாது இது வந்து ஒரு வசதி விளையாடக்கூடிய விளையாட்டு மற்ற இந்த மாதிரி விளையாட்டுல இருக்கு அவங்களுக்கு கொண்டாடுறோம் உயிரையும் துச்சமாக மாவீரனாக செயல்படக்கூடிய இந்த மாடுபுடி வீரர்களை மிக கேவலமாக மிக கேவலமாக அந்த வர்மையாளர்களும் அந்த அதிகாரிகளும் மிக கேவலமாக பேசுகிறாரு அதே போல பாத்தீங்கன்னா ஒரு வீரர் வந்து பேட்டி கொடுக்கிறாரு நான் இப்ப ரெண்டு ஆண்டுகள் தலை சிறந்த வீரரா முதல் பரிசு வாங்கியிருக்கேன் இந்த வருஷம் எனக்கு டிக்கெட் கூட கொடுக்கல நான் உள்ள போனேன்னா என்ன பத்து போலீஸ்காரங்க அடிச்சுட்டாங்க எனக்கு என்ன காரணம்னா ஜாதி திராவிட மாடல் அரசு ஜாதி ஒழிக்கணும் ஜாதியை இல்ல அப்படின்னு நீங்க பேசிக்கிட்டு நடத்தக்கூடிய அமைச்சர் ஒருவர் அவர் ஜாதிக்காக மட்டும் நடத்துறாரா இல்ல இது வந்து பொதுவான இதை நடத்துறாரான்றத இந்த திராவிட மாடல் அரசு மீண்டும் ஒரு முறை பரிசீலிக்க வேண்டும் அந்த வீரர் சொல்லும் ரொம்ப சங்கடமா இருந்துச்சு ஆனா இதுதான் இன்னைக்கு இந்த திராவிட மாடலுடைய நிலை கேவல நிலை உடனடியாக ஒவ்வொருத்தரும் இதுக்காக நீங்க வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன் தள்ளிவிட்டு போய்டுங்க ஒரு சாராயம் குடிச்சவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இந்த அரசாங்கம் ஒரு மாடு குத்தி இறந்த ஒரு மாவீரனுக்கு எவ்வளவு கொடுக்கலான்றத நீங்களே கமாண்ட்ல எழுதுங்க கமாண்ட்ல எழுதி இந்த வீடியோ அதாவது முதலமைச்சர் கண்ணில் படுமுறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரி கண்ணில் படுமுறை இதை பாராட்டு செஞ்சு அந்த வீரனுக்கு சப்போர்ட்டா எல்லாம் இருக்கணும் அதாவது யாராவது ஒருத்தர் தூண்டுதலாக இருந்தாகணும் அந்த வகையில நான் தூண்டுதலாவே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க அவங்க கண்ணில் படும் வரை இருபத்தி லட்சம் ரூபாய் அறிவிக்கிற வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாரும் கண்ணில் படுற வரைக்கும் அந்த மாவீரனுக்கு ஒரு மரியாதை இனிமேல் அந்த காயப்படக்கூடிய ஒவ்வொரு வீரர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கான குறைந்தபட்ச நிதியாவது மருத்துவ செலவையாவது குறைந்தபட்ச நிதி அந்த மா அந்த வீரன் குணம் வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு தமிழக அரசு நிதி வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்